ஊக்கமது கைவிடேல். எல்லோரிடமும் பணிவாக இருக்காதீர்கள். ஏனென்றால் பணிவுக்கும் அடிமைக்கும் வித்தியாசம் தெரியாத நிறைய பேர் இங்கு இருக்கின்றார்கள். நேருக்கு நேர் இனிமையாக பேசிவிட்டு பின்னர் போகவிட்டு புறம் பேசும் மனிதர்களை வாழ்வில் தவிர்த்து விடுங்கள். அத்தகைய மனிதர்களோடு நட்பு கொள்வது என்பது பசும் பாலில் கடும் விஷத்தை கலந்து பருகுவதற்கு சமமாகும். உங்கள் மீது நம்பிக்கை வையுங்கள். எப்பொழுது நீங்கள் உங்களை நம்ப மறுக்கின்றீர்களோ அப்பொழுதுதான் சரிவை நோக்கி செல்வீர்கள். பால் மட்டும் சுத்தமாக இருந்தால் போதாது, பாத்திரமும் சுத்தமாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் பால் கெட்டு போகாது. அதுபோலதான் நாம் மட்டும் நல்லவராக இருந்தால் போதாது, நம் சேர்க்கையும் சரியாக இருக்க வேண்டும். சங்கடங்கள் வரும்பொழுது தடுமாறாதே, சந்தர்ப்பங்கள் வரும்பொழுது தடம் மாறாதே. எப்படி பழக வேண்டும் என்பதை விட எந்த அளவுக்கு பழக வேண்டும் என்பதுதான் உறவுகளில் முக்கியமானது. நீங்கள் செய்யும் வேலையை உங்கள் மனதிற்கு பிடித்து செய்யுங்கள். நீங்கள் செய்யும் வேலை உங்களுக்கு மகிழ்ச்சியை தந்தால் நீங்கள் விடுமுறையை தேட மாட்டீர்கள். எது ஒன்றை நீங்கள் தேடினாலும் அது உங்களுக்கு கிடைக்கும். கிடைத்ததை தொலைத்துவிட்டு தேடாதீர்கள், நிச்சயம் அது மீண்டும் கிடைக்காது. உங்கள் எதிரியை கண்டு அஞ்சாதீர்கள். எப்பொழுதும் நம்முடன் போட்டி போட ஒருவர் இருந்தால்தான் நாம் வேகமாக பயணிக்க முடியும். அது விளையாட்டானாலும் சரி, வாழ்க்கையானாலும் சரி. யாரும் எப்பொழுதும் உங்களுடன் இருக்கப் போவதில்லை. ஒரு நாள் நீங்கள் தனியாகத்தான் நடக்க வேண்டியிருக்கும். பழகிக் கொள்ளுங்கள். நீங்கள் சிலவற்றை கொடுக்க தொடங்கினால் அது வரத் தொடங்கிவிடும். அன்பு, செல்வம், மரியாதை, வலி இவை எல்லாவற்றிற்கும் இந்த கூற்று பொருந்தும். ஒரு நிமிடம் உன் கவலைக்கு நீ இடம் கொடுத்தால் நீ ஒவ்வொரு நிமிடமும் உன் மகிழ்ச்சியை இழப்பாய். உன் வாழ்வில் நீ எதை இழந்தாலும் துணிச்சலோடு போராடு. நன்றிகள்.